ரொம்ப நல்ல சகுனம். கோயில் மணி சத்தம் கேக்குதா? என்னடி கண் கலங்குது? உன் நல்ல மனசுக்கு எல்லாம் சீரும் சிறப்புமா நடக்கும்.
ஆமாக்கா, ஒண்டி காரியா ஆம்பளை மாதிரி நின்னு கல்யாணத்தை பண்றீங்கன்னு ஊரே உன்னை பார்த்து கண்ணு வைக்குது.
கல்யாண பொண்ணை எங்க காணோம்?
பாத்துடி, கனமான பாத்து தூக்கி இடுப்பு அடிச்சுக்காத. ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கு போனா குடும்ப பொறுப்பை நீ தான் சுமக்க வேண்டி வரும்.
ஆ, அதெல்லாம் உங்களை மாதிரி விவரம் தெரியாத உங்களுக்கு. என் மாப்பிள்ளை எப்பவும் நான் சொன்னதை தான் கேட்பாரு, என் கைக்குள்ளதான் இருப்பாரு.
ஆ, கைக்குள்ள வச்சுக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணுவ?
எதுக்கு?
மாப்பிள்ளை வேலை வெட்டிக்கு போவானாமா, அப்பப்ப இறக்கி விட்டுறீ.
ஆமா, உன்னை கட்டி போற மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு?
ஆ, ரெடியா? அடிக்க போறேன், பாத்துக்குங்க நல்லா. ஐயோ,
என்னங்க இந்த அடி அடிச்சிட்டீங்க? ஐயோ, இந்த அநியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா? பால் பசங்க என் பானை உடைச்சிட்டாங்களே.
யாரா உடைச்சது? நீ உடைச்சியா?
இல்லங்க, நீங்க தானே
உடைச்சது எதுத்தா பேசுற? ஏண்டா உங்களுக்கு விளையாட நடுவுல கிடைச்சதா? பொட்டல விளையாடக்கூடாது சின்ன பசங்களா? அப்ப பாருங்க, இவங்க தான்
இருந்த ஒரு மண் பானையும் போச்சே. அட பாவீங்களா!
நீங்க ஒண்ணும் வருத்தப்படாதீங்க, இவங்க எப்படி கடை சொல்ல மாட்டாங்க. குடுக்கறத கொடுத்தா தானா ஒத்துக்குருவாங்க.
மூஞ்ச பாரு, பொறுக்கி பசங்க.
சத்தம் போடாத. நீ தானே உடைச்ச? இங்க பார்த்து சொல்லு, நீ தானே உடைச்ச?
ஆமாண்ணே.
ஓடுங்கடா ஓடுங்கடா. ஏமா, அது வந்து என்ன என்ன
ஏன் தம்பி அவனுங்களை விட்டுட்டீங்களா? இப்ப என் பானைக்கு என்ன வழி?
சின்ன பசங்க தெரியாம உடைச்சாங்க, போனா போது விட்டுருங்க. இந்தாங்க, ஒரு பானைக்கு ரெண்டு பானை வாங்கிக்கங்க.
ஆமா, அவனுங்க உடைச்ச பானைக்கு நீங்க ஏன் காசு கொடுக்குறீங்க?
அட காசு என்னங்க காசு? எனக்கு நீங்க தங்கச்சி அக்கா இருந்தா காசு கொடுக்க மாட்டேனா? அது மாதிரி நினைச்சு வச்சுக்கோங்க.
மகராசா, நீங்க நல்லா இருக்கணும். ஏலே, என் பானையை உடைச்ச உன் கையில பாம்பு புடுங்க.
அட ஏங்க திட்டுறீங்க? அதான் காசு கொடுத்தாச்சுல. போங்க.
நான் வரேன்.
சரிங்க. இந்தாங்கண்ணே, ஒரு வெத்தலா கொடுங்க.
ஏன் தம்பி, அந்த அம்மா குடத்தை உடைச்சு புட்டீங்களே?
பாத்துட்டீங்களா? கொடுங்க. அது ஒண்ணு இல்லண்ணே, ரோட்ல வந்துகிட்டு இருந்தேன், பசங்க எல்லாம் ரொம்ப பிரியப்பட்டு அண்ணே கிட்டி பிள்ளை கத்து கொடுங்கன்னாங்க. அதான் வாங்கி ஒரு அடி அடிச்சேன்.
அண்ணன் போட்ட போட்ல பானை காலி.
ஏன்பா, உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா ரெண்டு புள்ளைக்கு தகப்பன் ஆயிருப்ப. உன் தகுதிக்கும் தராதரத்துக்கும் இவங்க கூட போய் விளையாடலாமா?
நான் எங்கனே போறேன், அவங்க தான் கூப்பிடுறாங்க, போலதான் திட்டுவாங்க.
ஆமா, உங்க அப்பா தான் சிங்கப்பூர்ல இருந்து நிறைய சம்பாதிச்சாந்து கொட்டுறாரு, ஏன் இன்னும் உனக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க?
எங்க அப்பாவை தான் கேட்கணும்.
ஒருவேளை உனக்கு சிங்கப்பூர்லயே பொண்ணு பாக்குறாரோ என்னவோ.
அப்புறம் இங்க இருக்கிற பட்டிகர பொண்ணை கடை சொல்றீங்க. நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும். அது மாதிரி கிடைக்குமா? நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான்.
என்ன மாமா, அத நீ சொல்லிட்ட போதுமா? உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர்காரி சீந்துவாளா?
என்னமோ உன்னை கட்டிக்க இந்த ஊர் பொண்ணெல்லாம் தவம் இருக்கிற மாதிரி சொல்றிய.
அம்மனி யாரு? பக்கவாத்தியமா? ஏய், தவறு இருந்தா மட்டும் நான் கிடைச்சிருவேனா? இந்த ஊர்லயே டாஸ் போஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு? I am only man. You know, you don't know. உனக்கு இங்கிலீஷ் தெரியாதே. ஆமா, உனக்கு தான் நிச்சயம் ஆயிருச்சே, கல்யாண பொண்ணு இங்க இங்க வந்த சைட் அடிக்கவா? இல்ல இல்ல, இது சாமான் வந்திருப்ப.
அண்ணே, ஒற்றை போட்டிருக்கா?
இருக்குமா? இந்தா.
இருங்க, காசு தரேன்.
இரு, அங்க வாங்காதீங்க, காசு நான் தர்றேன்.
என்ன மாமா, பொட்டு வாங்கி கொடுத்து செய்முறையை சரி கட்டிடலான்னு பாக்குறீங்களா?
கல்யாண பொண்ணாச்சன்னு வாங்கி கொடுத்தேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத, செய்முறை எதுவுமே குறையாது.
அப்ப நான் வரேன் மாமா.
ஆமா காமாட்சி, உனக்கு பாத்துக்கிற மாப்பிளைக்கு முன்னால மூணு பல்லு இல்லைன்னு சொன்னாங்களே, உண்மைதானா?
குருவே, சிஷியனுக்கு ஒரு சந்தேகம். உங்களை மாதிரி சாமியார்கள்லாம் ஏன் புலித்தோல் மேல உட்கார்றாங்க?
புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடும்னு புலி தோல் மேல உட்கார்ந்துட்டு இருக்கானுங்கடா.
இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்காராரு, அது எதுக்கு?
மான் மேல ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும், இல்லைன்னா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிரும்டா. நாய் தோல்ல உட்காரலாம், அது ரொம்ப நன்றி உள்ளது, அது நமக்கு ஆகாது. எப்பவுமே வைத்தியர் கட்டி, கடவுள் கட்டி, மந்திரவாதி கட்டி பொய்யே சொல்லக்கூடாது.
அட பாவி, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த பூசாரி மத்தவங்கள பொய் சொல்ல வேணாங்கிறான்.
ஏய் நாயே நாயே, என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற, எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்டா. நான் தான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா போச்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க.
இலக்காரமா போச்சா?
நான் செவனேன்னு உட்கார்ந்திருக்கேன்.
ஏன் பார்வதின்னு உட்கார்றது?
யோ, வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா? அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க.
ஏய்யா, யோ, நீ பொத்திட்டு அங்கேயே உட்காரியா.
அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா?
நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன், அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும்.
அது ஜனங்களுக்கும் தெரியும்னே.
அப்படி சொல்ற குள்ள முனி, நீ முக்கால் உணர்ந்த முனி வேண்டா.
இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்ல.
சும்மாரா கம்பளி தலையா
ஐயோ.
யோ, விஷயத்துக்கு வாங்கய்யா.
வரலாம் முடியாதே, நீ சொல்லுப்பா.
பொண்ணு கல்யாண பொண்ணுங்க, நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஏற்பாடு ஆயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பார்த்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா, சிரிக்கிறா, மொழி மொழின்னு முழிக்கிறா, ஒண்ணுமே புரியலீங்க.
ஏ அடா, ஏ காளி, ஏ நீலி, சொல்லு, ஓடி போயிரு, ஓடி போயிரு.
ஏண்டா இவ்வளவு நேரம்?
உரம் வாங்க போறதும் லேட் ஆயிருச்சுமா. ரொம்ப நேரம் காத்திருந்து பஸ் வேற கிடைக்கல.
சரி சரி, சாப்பிடவா.
எடுத்து வைமா வரேன்.
மதனி, மதனி.
வா மரகதம், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன். என் பொண்ணு காமாட்சிக்கு கல்யாணம். நீங்க எல்லாம் வந்திருந்து நல்லபடியா நடத்தி தரணும்.
என்ன அப்படி சொல்லிட்ட? இது நம்ம வீட்டு கல்யாணம் இல்லையா? ஆமா, மாப்பிள்ளை எப்படி? நல்ல குடும்பம் தானே?
நல்ல குடும்பம் தான். பூர்வீகம் கோகிலாபுரம். இப்போ மெட்ராஸ்ல இருக்காங்க. மாப்பிள்ளை கவர்மெண்ட் பஸ்ல வேலை செய்யறாரு. கை நிறைய சம்பளம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆமா, ஏற்பாடெல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டே இல்ல? ஏதாவது உதவி வேணும்னா வெக்கப்படாம கேளு.
எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சிட்டேன். இந்த கட்லு மெத்த வாங்கத்தான் கொஞ்சம் குறையுது.
இதுக்கு ஏமா தயங்கணும்? எவ்வளவு வேணும்?
ஒரு ஆயிரம் ரூபாய். அவ்வளவுதானே, கொஞ்சம் இரு வரேன்.
வாங்கத்த, பத்திரிக்கை வந்தீங்களா?
ஆமாய்யா.
ஆமா, உங்க பொண்ணு காமாட்சி ஒட்டை குச்சி மாதிரி ஒல்லியாவே இருக்க. சாப்பாடு போடும்போது டானிக் ஏதாவது ஊத்தி நல்லா பெருக்க விடுங்க.
அவ எங்கப்பா சாப்பிடுறா?
ஏய், நீ சும்மா இருப்பா. இவ கூட கல்யாணத்துக்கு முந்தி ஒல்லியாத்தான் இருந்தா, இப்பதான் பெருத்துட்டா. அதெல்லாம் குடும்ப வாக்குப்பா.
சரி சரி, வந்து சாப்பாடு போடு. அத்தை நீங்க சாப்பிட்டு போங்க.
சாப்பிட்டேன்ப்பா.
நீ போப்பா, நான் வரேன்.
சீக்கிரமா ஊத்த பசிக்குது.
இந்தம்மா.
பால்ராஜ், உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலும் நினைச்சேன், பொண்ணை தேடி நாயா பேயால அலைய வேண்டி இருக்கு.
என்னப்பா?
பொண்ணோட ஊரு தான் எங்க இருக்குது? பொண்ணு என்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டானுங்களா?
அதோ தெரியுது இல்லப்பா தென்னை மரம்.
ஆமா, தென்னை மரத்துலயா பொண்ணு இருக்கா?
அந்த தென்னம் தோப்புக்குள்ளப்பா.
ஆ, முன்னெல்லாம் மாந்தோப்பு கிளியன்னு பாடுவானுங்க, இது தென்னை மரத்து கிளி போல் இருக்க. எவன் சொன்னா எனக்கு என்ன? ஏயா, மனுஷன் நிக்கிறது கண்ணு தெரியல, மாடு மாதிரி இடிக்கிறிய.
தெரியாம அடிச்சுட்டேன், மன்னிச்சுக்குங்க.
என்னது மன்னிக்கிறதா? இப்ப இடிப்ப மன்னிப்பு கேப்ப, அப்புறம் அடிப்ப மன்னிப்பு கேப்ப. ஏயா இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்கள எல்லாம் விட்டுட்டு என் மேல இடிக்கிறிய, வேண்டதில்ல.
சந்தனத்தர தடவுன நகர வேண்டியதானே, அங்கே நின்னுட்டு இருந்தா?
சந்தனத்தை எடுத்து தடவுவே குடிப்பேன், அது ஏன் இஷ்டம், நீ கேட்கப்படாது.
பார்த்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, இப்படி சில்லறத்தனமா பேசுறீங்களே.
யார பார்த்து சில்லறன்ற? என்ன பார்த்து சில்லறன்றாயா அவன்?
மன்னிப்பு கேட்டும் கோவப்படுறீங்களே, உங்ககிட்ட மனசு பேசுவானா?
அப்ப என்ன மாடுன்றாயா? யாரையா அவன்?
இந்த பையனா சிங்கப்பூர்காரர் பையன். அது அவங்க அம்மா, அவங்க அப்பா மாசம் மாசம் கை நிறைய சம்பாதிச்சு அனுப்புறாரு.
அதுதான் அந்த திமிரு.
தம்பி, உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா? ஏன்? நல்ல மார்க் வாங்கிய சீட்டு கிடைக்கல. யாருக்கு? எனக்கு தான். போயா, இங்க இளைஞர்களுக்கே கிடைக்கல, இவருக்கு சீட்டு வேணுமா? கிண்டலா?
செல்வராஜ், என்னடா பெரிய மனுஷன் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க? கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் கவனி.
இந்த வந்துட்டேமா.
என்னடா இது, இட்லியா பணியாரமா? வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு. என்னடா இது, உனக்கு மாத்திரம் நாலு, எனக்கு ரெண்டு. சாம்பாரு. இவன் என்ன சிங்கப்பூர்காரன்னு சொன்னானுங்க, இவன் சமயக்காரனா? உங்க அப்பா சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா? சீக்கிரம் வாயா.
ஏன் அவசரப்படுறீங்க? எல்லாரும் கூட்டி தான் வருவேன்.
என்ன அது, ஆரம்பத்துல இட்லி வச்சவன் உனக்கு நாலு வச்சா எனக்கு ரெண்டு வச்சா, சாம்பார கேட்டா அலட்சியமா பேசுறான். ஆஹ், சாப்பிடல, நான் புறப்படுறேன்.
அவசரப்படாதீங்க, ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம்.
ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சாராயமா? அறிவட்டவன மூளை இல்லாம பேசுறிய. சாம்பார போடியா சும்மா என்னமோ எண்ணி எண்ணி விடுற.
சும்மா சத்தம் போடாதீங்க.
என்ன சத்தம் போடாதீங்களா? உங்க அப்பா வீட்டு சொத்தா ஊத்தியா?
ஏன் சாம்பார் சாம்பார் அலையறீங்க? சாம்பாரா தொட்டு தின்னுங்க.
இந்த பாரு, சாம்பார தொட்டு சாப்பிடுவேன், முக்கி சாப்பிடுவேன், கரைச்சு குடிப்பேன். அது ஏன் இஷ்டம், நீ கேட்கப்படாது.
என்ன அங்க சந்தனத்தை குடிப்பேன்னு சொன்னீங்க, இங்க சாம்பார குடிக்கிறேங்கிறீங்க. குடிக்கிறதுக்கு அளவு இல்லையா? ஏப்ப வர குடிக்கிறா?
பாத்தியா என்ன குடியாரேங்கிறா, நீ பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறியே.
சித்தப்பா நீங்க சும்மா இருங்க, அதை நீ சொல்லக்கூடாது. யார் தெரியுமா அவரு? யாரு?
யாரா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு எல்லாம் ஒண்ணுதான், எல்லாத்துக்கும் நேரம் தான் ஊத்த முடியும். ஏன் சாம்பார் சாம்பார் அலையறீங்க? சாம்பார் எக்ஸ்ட்ரா வேணா வீட்டுக்கு டம்ளர் கொண்டு வரணும்.
எது கல்யாணத்துக்கு வரவே டம்ளர்ல சாம்பார் கொண்டு வந்துக்கிற, நீ சும்மா இருக்கிறிய?
சித்தப்பா இதை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணித்தான் ஆகணும்.
என்ன பண்ண போற? பண்ண அட பரதேசி பயில.
இருங்க, இதை சாப்பிட்டு வந்துடுறேன்.
எங்க பொண்ணோட அம்மா? ஏம்பா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா?
ஐயா, தயவு செஞ்சு அப்படி வரீங்களா?
எதுக்கு தனியா வர்றது? இது என்ன ரகசிய கல்யாணமா? பத்திரிகையில அடிச்சு ஊரறியத்தான கல்யாணம். இங்கேயே சொல்லு.
ஐயா, தயவு செஞ்சு சத்தம் போடாதீங்க.
சத்தம் எப்படி போடாம இருக்கிறது? நெக்லஸ் போடுறேன்னு சொன்னில்ல, அப்புறம் எப்படி வெறுங்கத்தோட உட்கார வச்சிருக்கிற?
ஐயா, நகைக்கடையில நகை செய்ய ஆர்டர் கொடுத்திருந்தேன். நேற்று வரைக்கும் நகை ரெடி ஆகல. முகூர்த்தத்துக்குள்ள கொண்டு வந்து தந்துடுறேன் சொல்லியிருக்காங்க. எப்படியும் வந்துருயா.
வரட்டும், நகை வர்ற வரைக்கும் முகூர்த்தத்தை தள்ளி வைப்போம். தீர்மானமா சொல்றேன், அந்த நகை வரல இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ஐயா ஐயா, தயவு செஞ்சு பெரியவங்க வாயால இப்படி எல்லாம் அவசரமா பேசாதீங்க ஐயா. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்த விடுங்க ஐயா. ஐயா, உங்களுக்கு நெக்லஸ் தானே வேணும்? இந்தங்க, புது நகை வர்ற வரைக்கும் இந்த நகை உங்ககிட்டயே இருக்கட்டும்.
நீ யாரு? நகை கடைக்காரன் பொண்டாட்டியா? கொண்டாந்து நீட்டுற. தலை தீபாவளி, தலை பொங்கல், தலை ஆடி, தலை பிரசவத்துக்கெல்லாம் யாரு கொண்டாந்து நீட்டுவா? என் பையனை நீ யாரு நினைச்ச? கவர்மெண்ட் பஸ்ல பெரிய உத்தியோகம் பாக்குறான். அவனை நம்பி அஞ்சு லட்சம் ரூபாய் பஸ்ஸ ஒப்படைச்சிருக்கிறாங்க. அவன் வந்து ஸ்டேரிங்க புடிச்சு இப்படின்னு ஐம்பது பேர் அப்படின்னு ஐம்பது பேர் அவுட்டு. அத்தனை உசுறு அவன் கையில இருக்கு. அவனுக்கு அஞ்சு பவுன் நகை போட மாட்டேன்ற. டேய், நான் அப்பவே சொன்னேன்ல, ரெண்டு இட்லி போடும் போது என்ன சொன்னேன்?
ஆமா சித்தப்பா, சொன்னீங்க சாம்பார் போட சொல்லி.
அட நீ ஒண்ணு சும்மா இருடா.
நான் கேட்டதெல்லாம் குடுக்கறேன்னு சொன்னப்பவே ஏதோ வில்லங்க இருக்குன்னு நினைச்சேன். உள்ளூர்ல விலை போகாத பொண்ண எங்க தலையில கட்ட பாக்குறியா?
இத பாருங்க, உங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாதீங்க. இந்த பாவம் உங்களை சும்மா விடாது.
நான் பாவம் பண்ண வரல, இனிமே இந்த வீட்டுல சம்பந்தமும் பண்ண மாட்டேன். உன் பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைய. உனக்கு தான் பொண்ணு புடிச்சிருக்குன்னு சொன்னியே, உன் மருமகளை வச்சுக்கைய. ஏய் பஸ் டிரைவரு, கிளப்புடா வண்டிய.
ஐயா ஐயா வேணாங்க ஐயா, தயவு செஞ்சு போயிடாதீங்க ஐயா. எந்திரி, எதுக்கு இவர் கால போய் விழுற? இந்த கல்யாணத்தை நான் நடத்தி காட்டுறேன்டி. யாருக்கு யாருன்னு முடிவு பண்றது நம்ம கையில இல்ல, கடவுள் கையில தான் இருக்கு. இத பாருங்க, இருந்து கல்யாணத்தை பார்த்துட்டு விருந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ, பொல்லாத விருந்து. ரெண்டு இட்லி போடுவீங்க, சாம்பார் போட மாட்டீங்க. வெறும் இட்லியை தின்னுட்டு விக்கிக்கிட்டு சாவுறதா? போடா.
போங்க போங்க போங்க.
சிங்கப்பூர்ல செட்டில் ஆயிட வேண்டியதானே?
அட நீங்க வேற, நமக்கு இங்க இருந்து பழைய போச்சுங்க, சிங்கப்பூர்ல ஒத்து வராது.
அண்ணா, அம்மா உங்களை அவசரமா கூப்பிடுறாங்கண்ணே.
அப்படியா? இந்த வந்துருங்க. என்னம்மா கூப்பிட்டியா?
ஆமா, இந்த தாலி எடு, இத அவ கழுத்துல கட்டு.
என்னம்மா சொல்ற?
ஆமா, உங்க அம்மா நான் சொல்றேன், இந்த தாலி அவ கழுத்துல கட்டு.
நிஜமாவே சொல்றியா?
கட்டுறேன்னா?
என்ன முடிக்கிறீங்க? மந்திரம் சொல்லுங்க. ஆ, கட்டி மேல கட்டி மேல.
ஏமா திடீர்னு இந்த பொண்ணுக்கு தாலி கட்ட சொன்னீங்க?
செல்வராசு, உங்க அம்மா பேச்ச எப்பவும் நீ மீற மாட்டேங்கிறது நிரூபிச்சிட்டையா. ஒரு ஏழை பொண்ணுக்கு வாழ்வு கொடுத்திருக்க, உன் மனசு நிறைஞ்சு போயிருக்கு. நீங்க நல்லா இருக்கணும்.